ஹாய் ரவி, ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் மணி, ஹாய். ஹாய் ரமோ, வாங்க, வணக்கம். Hi hi boss. மகிழ்ச்சி தோழி. எங்கே போனேன்? ஊருக்கு போயிட்டேன். லோகநாதன் ஹாய். அப்பு ஹாய் அப்பு. இனிமேல் தான் சாப்பிடணும். யூஸு தான் அருண், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ. இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஏர்டெல் ஹாய். ஹாய் தனம். வருவேன் விக்னேஷ், வருவேன் இன்னைக்கு. Thank you. Veera hi. அப்படியா ஏர்டெல்? உங்கள் ஊருக்கு வாங்க, வரேன். ஹாய் அழகி, ஹாய். Thank you Vignesh. இருக்கும்னு நினைக்கிறேம்மா அன்னைக்கு. செம்ம cute, thank you. Name நதியா. நதியா. சாப்பிடணும் தனம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோப்பையெல்லாம் வேண்டாம். இருக்கு விக்னேஷ். மெம்பர்ஷிப் எப்போ? 10:30க்கு. இனிமேல் தான். ஓகே. 1199 மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்? மதுரை. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் காமராஜ். வேண்டாண்டா ரமேஷு. Hi king.
1199 join பண்ணிக்கோங்க. ஹாய் பியூட்டி கேர்ள், ஹாய் செல்லம். நானும் மதுரை தான். அப்படியா? Super super. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? ஹாய் அலி. வாடா குமார், வாங்க. சம்பத் குமார் வாடா. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய் ஆண்டி, வாங்க அங்கிள். அப்படியாடா அருண்? ஹாய் ஹரி. அப்படியா? Thank you.